அனைவருக்கும் வணக்கம். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் சிறப்பாய் நலமாய் இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணி வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, திதி திரியோதசி, நட்சத்திரம் கேட்டை, சந்திராசிரம நட்சத்திரம் கிருத்திகை. இன்றைய நாள் பிரதோஷம். சிவபெருமான் வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். கடகராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசி நேயர்களே, கவலையான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசி நேயர்களே, சுமாரான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். துளாராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, சுமாரான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். கும்பராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். மீன ராசி நேயர்களே, சுமாரான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.